Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு பஞ்சாயத்து தார் சாலை மேலே அமைந்துள்ள ஒரு அருமையான பண்ணை நிலம். டோட்டல் 135 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், ஓரளவுக்கு செம்மண் பூமி, இடம் நல்ல தார் ரோடு பேஸு அருமையாக இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாமக்கல் அடுத்த பவித்திரம் அடுத்த தாப்பேட்டை, தாத்தையங்கார்பேட்டை, அதுக்கும் பக்கத்தில் தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 135 ஏக்கர் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இது வந்து லோ பட்ஜெட்டில் கிடைக்கக்கூடிய லேண்டுங்க. இந்த லேண்டில் பார்த்திங்கன்னா சைடில் உங்களுக்கு 50 அடி 60 அடி அகல பாதை அமைத்து கொஞ்சம் லேண்ட் பிரிச்சும் கூட இதை கொடுப்பாங்க. பிரித்து கொடுக்குறதுனா பார்த்தீங்கன்னாக்கா ரோட்டுக்கும் லெஃப்ட் சைடு உள்ள லேண்டுங்க, ரைட் சைடில் உள்ளது இல்லை. பாதை அமைத்து 20 ஏக்கர், 30 ஏக்கர், 40 ஏக்கர் இந்த மாதிரியும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த லேண்டில் நம்ம 50% எடுத்துக்கிறதுனால இதில் எடுத்துக்கலாம், பகுதி கூட எடுத்துக்கலாம். எடுத்துட்டிங்கன்னா தார் ரோடு பேஸ்லேருந்து ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த இடம் பார்த்திங்கனாக்கா ஒரு கம்பெனிஸ் ஏதாவது தொடங்குறதுக்கும் அருமையான இடம். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அதுபோல் கோழிப்பண்ணை அமைக்கணுன்னாலும் இந்த இடத்துல சிறப்பாக அமைச்சிக்கலாம். இடம் ஒரே மட்டமாக இருக்கும் பாருங்கள். ப்ளைன் லேண்டு, பண்ணை நிலம். அதனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா 1 ஏக்கர் 2 ஏக்கர் கேட்குறவங்க தயவுசெய்து அதில் கேட்க வேண்டாம், தர வாய்ப்பில்லை. அதனால் 20 ஏக்கர், 25 ஏக்கர், 30 ஏக்கர் அந்த மாதிரி கொஞ்சம் அதிகப்படியான லேண்டு வேணும்னு சொன்னீங்கன்னா லேண்டு ஓனர்கிட்ட பேசி இது நம்ம வாங்கி தரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. இது ஏக்கர் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 12 லட்ச ரூபாய் விலை சொல்கிறாங்க. நம்ம நேரில் கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் குறைச்சி வாங்கிக்கலாங்க. பாருங்கள், அருமையான இடம். தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். பிரித்து தரவும் வாய்ப்பு இருக்குது. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.